Welcome to சிங்காரம்மாள் யோகா மையம். நான் உங்கள் சக்தி பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு தலைப்பை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டால், முட்டை கண் யோகா. இது யோகிகளும் ஞானிகளும் ஆதி காலத்திலே வந்து மறைக்கப்பட்ட ஒரு யோகா. இது நிறைய நபர்களுக்கு தெரியாது, கண் யோகா மட்டும்தான் தெரியும். ஆனால் இதனுடைய பண்புகள் நிறைய இருக்குது, நன்மைகள் நிறைய இருக்குது இல்லையா? சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த கண் குருடு அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் கிண்டல் பண்ணுவாங்க. யாராவது ஒரு கிராமத்தில் ஒரு நபருக்கு ஒன்று ஆண்களுக்கு இருக்கலாம், இல்லை பெண்களுக்கு இருக்கலாம். அது வந்து குருடன் போகிறான், குருடி போகிறான் அப்படின்ட்டு நம்ம கிராமங்களில் நம்ம அது சொல்வதை நாங்கள் நம்ம கேட்டிருப்போம் இல்லையா? அதாவது எப்படி அப்படின்னு சொன்னால், இங்கே பாருங்க, இப்படி பார்ப்பாங்க. இந்த கண் வந்து நல்லாயிருக்கும், இந்த கண் வந்து நல்லாயிருக்கும், இந்த கண்ணு இப்படி தான் இருப்பாங்க. இப்படி இயல்பாகவே அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். அது அவர்களுடைய பிறப்பு சார்ந்தது. அதாவது பிறவிலே அவங்க அந்த மாதிரி இருக்கிறாங்க. அது வந்து நம்ம தவறாக பயன்படுத்தி கொண்டு சில நபர்கள் சொல்லுவாங்க, அதை தவிர்க்க வேண்டும் நிச்சயமாக. சில பேருக்கு பார்வைகள், அதாவது ரெண்டு கண்ணுமே இப்படி இருக்கும். நெல்லை நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்படி தான் இருப்பாங்க. அந்த கண்களை பாருங்கள், இப்படி இருக்கும். சில பேருக்கு இப்படி பார்ப்பாங்க, புருவம் வந்து ஹைப்ரோ வந்து மேலே இருக்கும், இப்படி பார்ப்பாங்க, இப்படி கண்ணு தெரியாது. அவர்களுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் தான் இந்த முட்டை கண் விழி யோகா அப்படின்னு சொல்கிறோம். இது கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, நிறைய பெயின் இருக்கும். இது வந்து சிறிது சிறிதாக தான் பழக்கி கொள்ள வேண்டும் இல்லையா? கொஞ்சம் கிரிட்டிக்கலான ஒரு யோகா. வாங்க யோகாவுக்கு போகலாம். அதற்கு முன்னால் என்னை கருவாக்கி உருவாக்கி ஈன்றெடுத்த என் மாதா சிங்காரம்மாளுக்கு முதற்கண் வணக்கம். என் அம்மா இல்லை என்றால் நான் இல்லை இல்லையா? இது அனைவருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு வார்த்தை இல்லையா? இந்த பிரபஞ்சத்துக்கு முதல்ல நன்றி சொல்லிடணும். ஓகேயா? ஓகே வாங்க. அதாவது வந்து இந்த இரண்டு விரல்களை மட்டுமே நம்ம இதில் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதாவது ஆள்காட்டி விரல், நடுவிரல். ஓகே, இப்படி கண்ணை வந்து லேசாக தான் நீங்கள் பண்ணிக்கணும். இங்கே பாருங்கள், கண்ணு விரியுது பாருங்களேன், விரியுதா? ஆட்டோமேட்டிக்காக விரியும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, மூக்கு நுனியை பார்க்கணும், இந்த நுனி பக்கத்தை பார்க்கணும். ஒரு ஒரு டென் செகண்ட் பார்க்கலாம். One two three four five six seven eight nine ten. Okay, இப்போது இந்த ஹைப்ரோவை எடுத்துக்கலாம். இப்படி பண்ணணும். ஓவராக அழுத்தங்கள் கொடுக்கக்கூடாது, மிடிலாக தான் இருக்கணும். இப்போது இந்த மூன்றாவது நெற்றிக்கண் இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல மூன்றாவது நெற்றிக்கண் அனைவருக்குமே இருக்குது. அந்த நெற்றிக்கண்ணை பார்க்கும்படியாக நம்ம செய்கிறோம். One two three four five six seven eight nine ten. ஓவராக கண் பெயின் இருக்கும், இதெல்லாம் பொறுத்து கொண்டு தான் செய்யணும். அடுத்ததாக இப்படி பண்ணிக்கிறோம். One two three four five six seven eight nine ten. இப்படி பண்ணும் பொழுது வலது பக்கமாகவும் இடது பக்கமாகவும் பண்ணும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய தலைகள் இப்படி இப்படி முடிஞ்ச அளவுக்கு ஆட்டாமல் செய்கிறத நீங்கள் பழக்கி கொள்ளுதல் வேண்டும். இதே இந்த பாருங்க, நல்லா கவனிக்கணும். ஆள்காட்டி விரல் ரெண்டா பக்கமும் ஆள்காட்டி விரல் கொஞ்சம் இந்த தசையை மேலாக இப்படி இப்படி இழுத்துக்கிறோம் இல்லையா? இந்த நம்ம பார்க்கும் பொழுது இந்த மூக்கு நுனி இந்த பக்கத்தை பார்க்கணும். இந்த விழிகள் இந்த பக்கத்தை பார்க்க வேண்டும், இந்த விழிகள் இந்த பக்கத்தை பார்க்கணும். சரியா? அதுதான் கான்செப்டு. பிரித் அவுட் வந்து நார்மலாக இருந்தாவே போதும். ஓகே, நார்மலாக இருக்கணும். எந்த ஒரு பதட்டங்கள் எதுவும் இல்லாமல் செய்ய வேண்டும். ஓகே, கீழே பார்த்துட்டோம், மூக்கு நுனியை, மூன்றாவது கண் புருவத்தை மேலே பார்த்துட்டோம், சைடில் பார்த்துட்டோம். இப்போ ரொட்டேட் பண்ணணும். எப்படி ரொட்டேட் பண்ணுறது அப்படின்னு பாருங்கள். அதுக்கும் இதே பொசிஷன் தான். ஃபஸ்ட்டு ரைட் சைடு சுற்றுறோம், அடுத்தது லெஃப்ட் சைடு சுற்றுறோம். ஓகேயா? ஆன்டி கிளாக் வாய்ஸ் மாதிரி தான் அப்படி பண்ணுங்கள். பாருங்கள், ரைட் சைடு சுற்றுற தலைகள் முடிந்த அளவுக்கு ஆட்டாமல் இருக்க வேண்டும். நல்ல கண்ணை கவனிங்க. சரியா? One two three four five six seven eight nine ten. Okay, கண்ணை லாக் பண்ணி கொஞ்சம் லைட்டாக ரெஸ்ட் எடுத்துக்கிறோம். ஓகே, ஓகே ஓகே இப்போ அடுத்தது முன்பக்கமாக பார்த்துவிட்டு அடுத்தது லெஃப்ட் சைடு சுற்ற போகிறோம் இல்லையா? One two three four five six seven eight nine ten. Okay, lock பண்ணிக்கலாம். ஓவராக நீங்கள் அழுத்தம் கொடுக்காம செய்யணும். இது கண்கள் ஒரு மானிடருக்கும் ஆகட்டும் ஜீவ ஜந்துக்களுக்கும் ஆகட்டும் கண்கள் தான் மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ரொம்ப கவனமாக செய்ய வேண்டும். ஒரு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் செய்யலாம், இல்லாமல் இருக்கிறவங்களும் செய்யலாம். இதை பெண்கள் அதிகமாக செய்தல் மிக நன்று. பெண்கள் நாட்டின் கண்கள். அதை போன்று இதை செய்து, அதாவது வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் செய்த செய்வது மிகவும் நன்று. இது யோகா. குளித்து விட்டு செய்தால் மிக சீக்கிரமாக உங்களுக்கு பலனை அளிக்கும் என்பதை நான் மிக தாழ்மை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஓகே.